ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு ரீசேல் ஃப்ளாட்டை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் யூனிவர்சிட்டி நகரில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வருது. அதில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இது பார்த்துக்கிட்டு இருக்க தான் எம்எஸ் யூனிவர்சிட்டி நகர். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா Tirunelveli to Tenkasi national highway. இந்த ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து போகையில் உங்களுக்கு காந்தி நகரில் பார்த்திங்கன்னா ராணி அண்ணா காலேஜ், அதை தாண்டினவுடனே வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் யூனிவர்சிட்டி வருது. அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் இருக்குது. இதே லேஅவுட்டில் பக்கத்தில் நம்ம ஒரு ஃப்ளாட் ஆல்ரெடி நம்ம ஒரு 4 சென்ட் ஃப்ளாட் ஒன்று போட்டிருந்தோம். அது பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது, போன வாரம் தான் முடிஞ்சது. அதுக்கு ஒரு 2 ஃப்ளாட்டு முன்னாடியே இந்த ஃப்ளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து 5.5 சென்ட் ஃப்ளாட்டு, அதே வடக்கு பார்த்து ஃபேஸிங்கில் தான் வருது. இதனோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு 2,60,000 ரூபா மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். இந்த ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி குடியேறுவதற்கும் சரி, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சென்டோட ரேட்டு 2,60,000 ரூபா தான் வருது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற ரோடு தென்காசி நேஷனல் ஹைவே தான். இந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்கலே பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டி வருது. அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் பங்க் வருது. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல் வருது. அதுலேருந்து லெஃப்ட் சைடில் உள்ள ரோட்லேயே நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வந்துடும். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆடல் வல்லான் நகர்னு சொல்லி கூட்டுறவில் போட்டிருந்தாங்க. அதில் உள்ள ஃப்ளாட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆகிட்டு டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் ரோட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். வடக்கு பார்த்து இருக்கிறதுனால உங்களுக்கு எப்போனாலுமே நீங்கள் ஈஸியாக ரீசேல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோட்டில் தான் லெஃப்ட் சைடில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடைகள் எல்லா வசதியுமே இருக்கும். பக்கத்துலேயே ஃப்ளாட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. இதான் நம்ம போய்கிட்டு இருக்கிற ரோடு. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு தான். இதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பற்றி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாட்லேருந்து ஒரு 4 ஃப்ளாட் தள்ளி தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரிங் ரோடு ப்ராஜெக்ட் வருது. அது வந்ததுன்னா இந்த சர்க்கிளில் உள்ள இடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ரேட்டு ஒரு 2-3 மடங்கு ரேட்டு உங்களுக்கு ஏறும். அதுக்கு இடங்கள் எல்லாமே எடுத்து கல் எல்லாமே உங்களுக்கு போட்டாங்க. அதனால் உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த இடத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. போய்கிட்டு இருக்க வழியிலே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய இருக்குது. இதில் அந்த காம்பவுண்ட் வால் தெரியுதுங்களா, ஒரு ஆர்ச்சி மாதிரி போட்டிருக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆடல் வல்லா நகர். இதுக்குள்ளே உள்ள ஃப்ளாட் எல்லாமே ரீசேல் ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சிட்டாங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் தான், கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட் இது. இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் உள்ள ரோட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இந்த பார்க்குற இந்த ரோட்டில் தான். இதில் லெஃப்ட் சைடு வடக்கு பார்த்த ஃபேஸிங்கில் இந்த நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இது வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 60ங்கிற சைஸில் ஃப்ரண்டேஜ் வந்து 40, நீளம் வந்து பார்த்திங்கன்னா 60ங்கிற சைஸில் விற்பனைக்கு வந்திருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு 2,60,000 ரூபா மட்டும் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, நீங்கள் வீடு கட்டி குடியேறுவதற்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.